ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வாய்ஸ் குளோனிங் மூலம் எடுக்கப்படும் வாய்ஸ் கால் ஸ்கேம். இந்த ஸ்கேம் ரொம்ப சீரியஸான ஸ்கேமுங்க. எதனால வந்து யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறா, இந்த வாய்ஸ் கால் ஸ்கேம் மூலமா பாதிக்கப்பட்டவங்க எப்படி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இதுல இருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். இந்த வீடியோ போறதுக்கு முன்னால நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா பேன் கார்டு டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமா நடக்கக்கூடிய ஸ்கேமை பத்தி நம்ம போட்டிருந்தோம். அந்த ஸ்கேமோட வீடியோவை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல ஐ ஐக்கன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கையும் கொடுக்குறேன், போய் மறக்காம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப இந்த A I voice cloning scam அப்படின்னா என்ன, இது எப்படி நடக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இன்றைய காலகட்டத்தில் வளர்ந்து வரக்கூடிய டெக்னாலஜிஸ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம்னு கூட சொல்லலாம், அதுதான் இந்த ஏஐ. இந்த ஏஐயால பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பயனுள்ளதா இருந்தாலுமே சிலருடைய வாழ்க்கையில இது பயங்கரமா பூந்து பல கஷ்டங்களை ஏற்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்குது. அதுல ஒன்னா நம்ம பார்க்கக்கூடியது, இடையில நம்ம பல செய்திகளை கேள்விப்பட்டிருக்கலாம். மைக்ரோசாஃப்ட் கம்பெனில இந்த ஏஐ சாஃப்ட்வேர் உருவாக்குன அந்த ஊழியர்களை அந்த ஊழியர்கள் செய்ய வேலையை செய்யறதுனால அந்த ஊழியர்களையே வந்து வேலையை விட்டு அனுப்பிவிட்டதாக கூடிய ஒரு பல செய்திகள் எல்லாம் பார்த்திருப்போம். அதே போல லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியாகிய கூலி படம், அதுல வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் சாருடைய ஒரு பிளாஷ்பேக்கை வந்து ஒரு மூவியாவே இந்த ஏஐ மூலமாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அவர் மூவியை வந்து ரெடி பண்ணிருப்பாங்க. இப்ப அந்த அளவுக்கு இந்த ஏஐ டெக்னாலஜி வளர்ந்துருக்குது, ஓகேங்களா? அப்ப இந்த ஏஐ வாய்ஸ் குளோனிங் ஆப்புக்கும் இதுக்கு என்னடா சம்மந்தம் கேட்காதீங்க, இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப ஒரு ஒரு பர்டிகுலர் ப்ரொமோட்டை வச்சு ரஜினிகாந்த் சாருடைய ஃபேஸை வச்சு ஒரு மூவியை ரெடி பண்ண முடியுது, அந்த வாய்ஸையும் கொடுத்தாங்க. சேம் அதே கான்செப்ட் தான் இங்கேயும். என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு அன்னோன் பர்சன் அவங்கள்ட்ட இருந்து ஒரு காலோ இல்லாட்டி வாட்ஸ்அப் கால்ல ஒரு வாய்ஸ் மெசேஜோ இல்லாட்டி நார்மலா ஏதோ ஒரு மெசேஜோ வந்திருக்கும். அதற்கு நீங்க வாய்ஸ் வாய்ஸ் நோட் சென்ட் பண்ணிருப்பீங்க. இல்லைன்னா கால் அட்டன் பண்ணி ஹலோ யாரு நீங்க, யாரு யாரு அப்படிங்கக்கூடிய ரெண்டு வார்த்தை பேசினாலே போதும். எந்த வாய்ஸ் டோனை வச்சு ஒரு three section voice duplicate voice உங்களுடைய வாய்ஸோட ஒத்து போற அளவுக்கு இந்த ஸ்கேமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணிடுவாங்க. இப்ப இந்த ஸ்கேம் எப்படி நடக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஸ்கேமர்ஸ் உங்களுடைய குடும்பத்தினர்கள் உறுப்பினர்கள் யாராவது ஒருவருக்கு இல்லைன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி ஃபேமிலி ரிலேஷன்ஸுக்கு கால் பண்ணி இது மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஒண்ணு உருவாக்குவாங்க. அதுவும் உங்களுடைய மூளையை சற்று யோசிக்க விடாமல் அளவுக்கு அவங்க வந்து ஒரு சூழலை ஏற்படுத்திடுவாங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது போல நான் வந்து எமர்ஜென்சியா ஒரு சுச்சுவேஷன்லாம் மாட்டிக்கிட்டேன், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு வந்து எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு, ரொம்ப சீரியஸ் கண்டிஷன், எனக்கு பணம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி உங்களை யோசிக்க விடாம அளவுக்கு உள்ளாக்கி ஆளாக்கி அவர்கள் சொல்லக்கூடிய நம்பருக்கு, அது பேங்க் அக்கௌண்ட் நம்பரா இருக்கலாம், இல்லைன்னா கூகுள் பேன்னு சொல்லிட்டு யூபிஐ ஆப்ஸ் உடைய ஏதாவது ஒண்ணுக்கு பணத்தை அனுப்பும்படி உங்களை நிர்பந்தப்படுத்திடுவாங்க. நீங்களும் யோசிக்காமலே நம்ம டக்குன்னு அமௌண்ட்டை போட்டு விட்டுருவீங்க. அப்ப போட்டுட்டதுக்கு அப்புறம் தான் ஆஹா நம்ம வந்து யாருன்னே டக்குன்னு வெரிஃபை பண்ணாமலே வெறும் காலில் வச்சுமே நம்ம அந்த அமௌண்ட்டை சென்ட் பண்ணிட்டுமே அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிடும். இப்ப இங்க இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கேமர்ஸோட வேலையை ஆரம்பிக்குது. இப்ப இந்தியாவில ஒரு எம்சிஏ F W அவர்களுடைய அறிக்கையின்படி பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு சதவீத இந்தியர்கள் இதே போல ஸ்கேமால வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படி இருக்கக்கூடிய ஒரு சர்வேவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த எம்சிஏ எஃப் டபிள்யூ அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி மூணு சதவீத பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுடைய இழந்த பணத்தின் மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அதற்கும் மேலான பணங்களையும் வந்து பாத்தீங்கன்னா இழந்திருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய சர்வேஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நெட்லயே இருக்குது. அதை வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க்ல வந்து டிஸ்கிரிப்ஷன்லயே வந்து பாத்தீங்கன்னா இதற்கான ஆதாரங்களை நான் வந்து உங்களுக்கு லிங்க்ல கொடுக்குறேன். அதே போல இந்த விஷயம் ரியல் லைஃப்ல யாருக்காவது நடந்திருக்குதா, அதுக்கு அவங்க கம்ப்ளைண்ட் எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிறத பத்தி நான் சொல்றேன். இதே போல சம்பவம் கேரளாவுல ஒரு நபருக்கு நடந்திருக்கு. அதுவும் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சற்று வித்தியாசமாவே நடந்திருக்குது. எப்படி பாத்தீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட ராதாகிருஷ்ணன் அப்படிங்கக்கூடிய ஒரு நபருக்கு தான் இந்த பிரச்சனை நடந்திருக்குது. அவருடைய நண்பர் ஒருவர் வெளிநாடுகளில் இருப்பதாக சொல்லி அவருடைய பெயரையும் அவரோட சேர்ந்து வேலை பணியாற்றிய சக நண்பர்களுடைய பெயரை எல்லாத்தையுமே சரியா சொல்லியிருக்கிறாரு. சொல்லி இதே போல வந்து என்னுடைய ஃபேமிலியில உள்ளவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்குது, நான் இப்போ வெளிநாடுல இருக்கிறேன், எனக்கு உடனடியா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுது, எனக்கு நீங்க அந்த அமௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா நான் ஊர்ல வந்து இந்த அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு கொடுத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவரும் சில கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்கிறாரு. அந்த கேள்விக்கு எல்லாமே சற்று சரியாவே பதில சொல்லியிருக்கிறாரு. இன்னும் மேல அதிகமா பாத்தீங்கன்னா இதை அவர் வீடியோ கால் மூலமாவே பேசியிருக்கிறாரு. அதுவும் அது ஏஐ உதவியோட வீடியோ காலாவே பேசியிருக்கிறாரு. சற்று இரண்டு நிமிட கிளிப்ஸை வீடியோ காலாவே அவர் வந்து காமிச்சிருக்காரு. ஏன்னா இந்த ராதாகிருஷ்ணங்கிற எங்க உங்களுடைய போட்டோ காட்டு, எங்க வீடியோ கால் பண்ணுங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அப்போ இவர்கள் ஜென்ரேட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஏஐ போட்டோஸை வச்சு அவங்க கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து ஏமாத்திருக்கு. அப்புறம் அவரும் வந்து இது உண்மைதான் என்ன நம்பி அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கான்டாக்ட் நம்பருக்கு, அதாவது அக்கௌண்ட் நம்பருக்கும் இல்லாட்டி கான்டாக்ட் நம்பரும் அதற்கு அவர்கள் வந்து பணத்தை வந்து பாத்தீங்கன்னா அனுப்பிட்டாரு. ராதாகிருஷ்ணங்கிறவரு நாற்பதாயிரம் பணத்தை அனுப்பிவிட்டாரு. அனுப்பிவிட்டதுக்கு அப்புறம் திரும்பவும் இந்த ஸ்கேமர் செய்த ஒரு மிகப்பெரிய தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா வச்சுங்களேன்,
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
திரும்ப மேலதிகமாக வந்து இவர்கிட்ட இருந்து பணத்தை கறந்துடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்துல திரும்பவும் அதே நபருக்கு கால் செய்து எனக்கு திரும்பவும் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன பண்ணிருக்காரு, உடனே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சற்று யோசிச்சிருக்கிறாரு. இப்போ நாற்பதாயிரம் போதும்னு சொன்னவர் திரும்பவும் எதுக்காக இவர் முப்பத்தைந்தாயிரம் கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. உடனடியாக அவர் என்ன செய்யறாரு, ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படிங்கக்கூடிய சைபர் கிரைம் நம்பருக்கு கால் பண்ணி இது போல நடந்த விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அந்த சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஸ்கேமர்ஸோடைய வேலையா தான் இருக்கும், நீங்க இந்த கம்ப்ளைண்ட் நாங்க எடுத்துக்கிறோம், ஸோ ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சைபர் கிரைம் சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, நியர்பை இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல இதே complaint register number, acknowledgement number கொடுப்பாங்க. அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரையும் இவர்களுடைய அந்த பேங்க் டிரான்சாக்சன் நம்பர் அவங்க அவர்கள் கலந்துரையாடிய அனைத்து ப்ரூஃபையும் கேட்டிருக்கிறாங்க. இவரும் போய் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் போய் கொடுத்து ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்புறம் ஒரு வாரம் கழித்து நடந்து நடந்திருக்கக்கூடிய விஷயம் கேட்டீங்கன்னா, அந்த சைபர் கிரைம்ல ஈடுபட்ட அந்த பர்டிகுலர் ஸ்கேமரையும் அப்புறம் அவர்களுடைய பணத்தையும் இந்த சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர்கள் அழகா வந்து பாத்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி அந்த பாதிக்கப்பட்டவர்களையும் கொடுத்திருக்கிறாங்க.
அப்ப இது போல நாளுக்கு நாள் இன்னும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அண்ட் கேஸ் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் சொல்ல போனா இந்த வீடியோ வந்து இன்னும் பெரிய வீடியோ போகும். அவ்வளவு தூரம் உங்களுடைய நேரத்தை நான் வீணடிக்க விரும்பல. அப்ப இது போல நிறைய விஷயம் இந்த ஏஐ மூலமா ஸ்கேமர்ஸ் வந்துட்டு ஏமாத்தி கொண்டு வருகிறாங்க. இப்ப இந்த ஸ்கேமர்ஸனுடைய இந்த ஸ்கேம்ல இருந்து நம்மளை எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்கள்கிட்ட யாராவது பர்சனலா இல்லாட்டி இது போல விஷயங்கள்லாம் சொல்லி இது மாதிரி பிரச்சனையில இருக்கிறேன், எனக்கு பணம் தேவைப்படுது, உடனடியா போடுங்க அப்படிங்கும் பொழுது ஒரு மூணு தடவைக்கு மேல நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்றது நல்லது. அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா வீடியோ கால்ஸா இருக்கலாம், இல்லைன்னா நியர்பைல இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டலைசேஷன் பிரச்சனைக்காக கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க கூடிய ஹாஸ்பிட்டலோட நம்பரு, அங்க கூடிய ஆஹ் சொல்லுவாங்க வரவேற்பாளர், அவர்களுடைய எல்லாம் நம்ம வந்து கலந்துரையாடுனதுக்கு அப்புறம் அந்த அமௌண்ட்டை இப்ப எல்லா ஹாஸ்பிட்டலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கேம் மூலமா என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய ஹாஸ்பிட்டலோட அக்கௌண்ட் நம்பருக்கே அமௌண்ட் போடுற மாதிரி எல்லாம் இப்ப வந்து ஆப்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. அப்ப நீங்க உதவக்கூடிய எண்ணத்துல இருந்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலோட அக்கௌண்ட் நம்பர்ஸ்க்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பணத்தை அனுப்பலாம். இன்னும் மேலதிகமா போய் என்ன பண்ணலாம் கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், உதாரணத்துக்கு இப்ப எனது அம்மாவுக்கோ இல்லாட்டி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது ஹாஸ்பிட்டலைசேஷன் பிரச்சனைக்காக வந்து பணம் கேட்கறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கேமர்ஸ் வந்து எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரியே பேசுனாங்க அப்படின்னு சொன்னா, நான் வந்து இதுக்கு முன்கூட்டியே வந்து என் ஃபேமிலிக்கு இல்ல ஒரு கோடு, இது மாதிரி எமர்ஜென்சி பணம் தேவைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு கோடை வந்து பயன்படுத்துங்க. இது கேட்க கொஞ்சம் கிரிஞ்சியா தான் இருக்கும். ஆனா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான லவ்வர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாரி ஒரு கோடை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில உள்ளவங்களை ஏமாத்தி பேசிட்டு இருக்கிறாங்க.
என்னடா ஏ
எப்படின்னு கேட்டா ஒரு கோடு வேர்டு, அந்த கோடு வேர்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களோட கன்வர்சேஷன் எல்லாம் ஸ்டார்ட் ஆகும். இதே மாதிரி எத்தனை பேர் ட்ரை பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்ப அது மாதிரி சேஃபான ஒரு கோட் வேர்டை வந்து நம்ம வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நம்ம பேசி வச்சுக்கிறது ரொம்பவும் நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ்ல எவ்வளவோ ஸ்கேம் நடந்துகிட்டே தான் இருக்குதுங்க. அதுக்கு இது போல ஒரு கிரிஞ்சியான விஷயத்த பண்றது தப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அப்ப அந்த மாதிரி ஒரு சேஃப் வேர்ட்ஸை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இது போல ஸ்கேம்லாம் நடந்ததுன்னா முதல்ல நம்ம பண்ணக்கூடிய ஸ்டெப்ஸை வந்து பாத்துருவோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா சைபர் கிரைம் டிபார்ட்மெண்டோட நம்பர் இருக்குதுங்க. அப்புறம் அவர்களுடைய சாட் பாட் அவங்கள்ட்டையும் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து உடனடியாக ரிப்ளை பண்ண கொடுவாங்க சாட் பாட்டை. இதனால நீங்க கால் பண்ணி கொஞ்சம் விவரமா சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு கால் பண்ணி நீங்க வந்து உடனே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வெப்சைட்டையும் வந்து பாத்தீங்கன்னா நான் கீழே லிங்க்ல கொடுக்குறேன். அந்த சைபர் கிரைம் டிபார்ட்மெண்டோடைய அஃபீஷியல் வெப்சைட்ல போயிட்டு நீங்க கம்ப்ளைண்ட்டை வந்து வித் டீடைல்ஸ் ப்ரூஃப் எல்லாமே அட்டாச் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். நியர்பை இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கறதா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு துரிதமான வேலைன்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா என்னதான் ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணாலுமே அவங்க அடுத்த கட்டம் கால் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நேர்ல வந்து ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் கேட்கிறாங்க. அப்ப நம்ம போய் முதல்ல நம்ம பக்கத்துல இருக்கிறோம்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு நீங்க உடனடியாக கம்ப்ளைண்ட் பண்றதுதான் ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அப்புறம் நீங்க இந்த கம்ப்ளைண்ட் நடந்ததுக்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட் நம்பரு நீங்க யாருக்கு அனுப்புனீங்க, அந்த கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக நோட் பண்ணிக்கோங்க. நீங்க டெலிகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து யாராச்சும் கன்வர்சேஷன் வச்சுக்கிட்டாங்கன்னா அதை நம்பவும் நம்பாதீங்க. இன்னும் நான் சொல்லணும்னா இப்ப ஜாப் ரிலேட்டடா வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கேம்லாம் நடக்குது. அதை பத்தின வீடியோவும் நான் வந்து பின்னால வந்து உங்களுக்கு நான் போடுறேன். இப்ப நான் வந்து போதுமான அளவுக்கு உங்களுக்கான இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டேன் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இப்ப இந்த விஷயத்தை வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா உங்களோட நண்பர்களுக்கும் உங்க குடும்பத்தினர்களுக்கும் இது போல ஸ்கேம் நடக்கக்கூடியதை இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது போல ஒரு இன்ஃபர்மேஷனோட வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.